ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். என்னங்க சொன்னா எப்படி இதுக்கு ஒரு கெத்தா இருக்குதா?
கெத்து. ஐயோ சி குமுதா குமுதா ஒரே ஹாப்பியானாச்சு. கார்த்திகை மாதம் மாதம் குமுதா வீட்டு வாசல்ல ஒரே விளக்கா வச்சுருந்தாங்க.
ஐயோ குமுதா விளக்கு வச்சுருந்தா என்ன, விளக்கி வச்சுருந்தா நமக்கு என்னங்க? ஆ? அது ஒரு பக்கம் இந்த சினிமாவை பார்த்து பார்த்து ஒரு பக்கம் நாம் கெட்டு போகிறோம். இளைஞர்கள்லாம் எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காதல், அந்த காதல், அந்த ரொமான்ஸ்னால் என்னன்னே தெரியாதுங்க. இந்த டிவி எப்போ பார்த்து நான் சினிமாவை பார்க்க ஆரம்பிச்சேனோ அப்போ தாங்க அதை கற்றுக்கினேன். இந்த மாதிரி இந்த காலத்தில் பிள்ளைங்க வந்து தன்னுடைய உடலில் வந்து அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் எப்போ வேலை செய்யுதோ, செய்ய ஆரம்பிக்குதோ, ஒரு 10 வயசு, ஒரு 13, 12, 13 வயசுலேயே அவங்களாம் மொபைல் ஃபோனை பார்த்து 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 அதுக்கு உண்டான அத்தனை விஷயமும் கற்றுக்குறாங்க. அப்படியே +2 10வது 12வது போச்சே இல்லையா, லிவிங் டுகெதரு, அப்புறம் விட்டா எஸ்கேப்பு அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன காரணம்னா அரசியல் சரியில்லைங்க. அரசியல்வாதி ஒருத்தர் கூட அறிவார்ந்தவர்கள் இல்லை, அதுதான் உண்மை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து நான் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? தமிழ். நாங்கள்லாம் தமிழர்கள்டா டேய். தமிழ் என்று ஒரு இனம் உண்டு, தமிழனுக்கு ஒரு குணம் உண்டு. தமிழன்னாலே வீரம்தான், தமிழன்னாலே விவேகம்தான், தமிழன்னாலே எப்படி ஒரு கெத்து தான், தமிழன்னாலே ஒரு இதுதான் அப்படின்வாங்க. அடே, தமிழ் மொழியை கொடுத்தது அகத்தியர். அகத்தியர் மேற்கொண்டு என்ன சொல்லிங்கிறாரு யாருன்னா கேட்டிங்களாடா? தற்குறீங்களா? ஏய், நமக்கு பேசுறதுக்கு மொழியை கொடுத்தது சித்தர்கள்டா. நம்ம வாழ்வியல் இந்தந்த உணவு சாப்பிடலாம் அப்படின்னு சொன்ன அந்த உணவியல் கற்பித்து கொடுத்தது சித்தர்கள்டா. நம்ம சித்த மருத்துவம், மூலிகை மருத்துவம், அது கற்றுக் கொடுத்தது சித்தர்கள்டா. வர்மக்கலை, சிலம்பம், களரி, அப்படியே நோக்கு வருமன் கிக்கு வருமன்றீங்களே, அத்தனையும் கற்றுக் கொடுத்தது யாரா? சித்தர்கள்டா. ஆனால் வாழ்க்கையில் சித்தர்கள் மேற்கொண்டு என்ன சொன்னாங்கன்னு யோசிக்காம சும்மா தமிழ் பேசிக்கிட்டு எல்லாத்தையும் சும்மா வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தமிழ் ரத்தம், தமிழ் மரபு, தமிழ் என்ன சொல்றது, தமிழ் சூப்பு அப்படின்னு திரியணுமே. நாமெல்லாம் யாரா? தற்குறிங்க. தமிழ் பேசும் தற்குறிகள். எப்படி தமிழ் பேசும் தற்குறிகள்? தமிழை கொடுத்தவன் என்ன சொன்னா, வாழ்க்கை இப்படி வாழுங்கடான்னு அகத்தியன் என்ன சொன்னா அதுவே தெரியாது. தமிழை பேசிக்கிட்டு பெருமை பேசக்கூடிய தற்குறிகள் நம்மளாம்.